Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை கல்வி. அந்த கல்விதான் நம் வாழ்நாளின் கடைசி வரை நம்மோடு வருவது என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனுபவப்பட்ட ஒரு பொன்மொழியாகும். ஒருவரின் வாழ்வில் கல்வி என்பது எவ்வளவு முக்கியம் என்று இவ்வுலகிற்கு நிரூபித்து காட்டியுள்ளார் ஒரு முப்பது வயதான திருநங்கை. வரலாற்று சிறப்புமிக்க மைல்கல்லாக முனைவர் பட்டம் பெற்று உதவி பேராசிரியையாக நியமனம் பெற்றுள்ள தமிழ்நாட்டின் முதல் திருநங்கை ஜென்சி. இப்போது தற்காலிக அடிப்படையில் பேராசிரியராக பணியாற்றி வரும் ஜென்சி, என்று நான் அரசு கல்லூரியில் நிரந்தர பணியில் அமர்கிறேனோ அப்போதுதான் என் கனவு முழுமையடையும் என்று கூறுகிறார். ஆண் பெண் என்பது இயற்கைதான். அதே போல திருநங்கைகளும் திருநம்பிகளும் கூட இயற்கைதான். எங்களையும் அப்படியே அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே இவரது கோரிக்கை. மூன்றாம் பாலினத்தவரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் பல நலத்திட்டங்களை செய்து வரும் நிலையில் அதற்கு மேலும் அதற்கு வலிமை சேர்க்கும் விதமாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. இவரது கதை கல்வியின் மாற்றத்தை ஏற்படுத்தும் அல்லது சந்திக்கும் துன்பங்களை எதிர்கொள்ளும் மீள்தன்மைக்கும் ஒரு சான்றாக விளங்குகிறது. கேலி கிண்டல்களை தாண்டி இன்று தமிழ்நாட்டின் முதல் திருநங்கை பேராசிரியர் என்னும் பெயரினை பெற்றுள்ள திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த என் ஜென்சியை பற்றிய அதிசயமான தகவல்களை அறிந்து கொள்ள உங்களை ஆர்வமுடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. சென்னை லயோலா கல்லூரியில் ஆங்கில இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்ற திருநங்கை என் ஜென்சியை அந்த கல்லூரி ஆங்கிலத்துறையில் உதவி பேராசிரியராக நியமிக்கப்பட்டுள்ளார். இது போன்ற நியமனம் தமிழ்நாட்டின் இதுவே முதல் முறை என்று நம்பப்படுகிறது. கல்வித்துறையில் திருநங்கை பிரதிநிதித்துவத்தை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க படியாக இந்த நடவடிக்கை பாராட்டப்படுகிறது.
திருத்தணி அருகே உள்ள ஆர்கே பேட்டையில் பிறந்த திருநங்கையான ஜென்சி பள்ளியில் படிக்கும் போதே தன் தந்தையை இழந்தார். அவருடைய தாயார்தான் பூ வியாபாரம் செய்து இவரதையும் இவரது உடன்பிறப்பையும் வளர்த்து வந்துள்ளார்கள். இவர் ஆரம்ப காலத்திலிருந்தே படிப்பில் படு சுட்டி மிகச்சிறந்த மதிப்பெண்களை பெறுவதை இவர் வழக்கமாக கொண்டுள்ளார். இந்நிலையில் இளநிலை ஆங்கில படிப்பை திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணியர் அரசு கலைக்கல்லூரியில் படித்தார். அதன்பின் எம்ஏ மற்றும் எம்ஃபில் ஆகியவற்றை வியாசர்பாடி அரசு கலைக்கல்லூரியில் முடித்தார். பிஏ மற்றும் எம்ஏ ஆகிய இரண்டிலும் தங்கப்பதக்கத்துடன் முதல் மாணவியாக இவர் தேர்ச்சி பெற்றுள்ளார். அப்போதுதான் இவர் தனது தாய் மற்றும் மூத்த சகோதரியிடம் தனது பாலின அடையாள மாற்றம் குறித்து கூறியிருக்கிறார். என் குடும்பத்தினர் இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். ஆனால் அவர்கள் எனது எதிர்காலத்தை பற்றி சிறிதும் கவலைப்படவில்லை என்று ஜென்சி கூறுகிறார். இவரது கல்வி பயணம் விடாமுயற்சி மற்றும் அர்ப்பணிப்பு நிறைந்ததாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. தொடர்ந்து முனைவர் ஆராய்ச்சி படிப்பை சென்னை லயோலா கல்லூரியில் சேர்ந்து இவர் கற்றார். தனது எம்ஃபில் படிப்பின் போதே தன்னை பாலின மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சைக்கு பணத்தை சேமிப்பதற்காக அறிவிப்பாளராகவும் தொகுப்பாளராகவும் ஆசிரியராகவும் இவர் பணியாற்றினார். எளிமையான பின்னணியில் இருந்து வந்த ஜென்சி உயர்கல்வியை தொடர ஏராளமான சமூக மற்றும் நிறுவன தடைகளை தாண்டி சென்றார். ஆங்கிலத்துறையில் சுற்றுச்சூழல் திறனாய்வு, அதாவது எக்கோ கிரிட்டிசிசம் என்னும் தலைப்பின் முனைவர் பட்டத்தினை இவர் பெற்றார். முனைவர் பட்டம் படிக்க வருடத்திற்கு ஏழு திருநங்கைகள் அனுமதிக்கப்படுகிறார்கள். அதில் ஒருவராக தன் திறமை மூலம் தகுதி பெற்றார் ஜென்சி என்பது கூடுதல் செய்தி. இதன் மூலம் தேசிய அளவில் ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை என்ற பெருமையினை இவர் பெற்றார். இதனை அடுத்து லயோலா கல்லூரியின் ஆங்கிலத்துறையில் உதவி பேராசிரியராக திருநங்கை ஜென்சி பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். எனதுடன் சேர்ந்து ஐந்து பேர் இந்த பதவிக்கு நேர்காணல் செய்யப்பட்டனர். தகுதியின் அடிப்படையில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்று இவர் கூறுகிறார். இவரின் முயற்சியை தமிழக முதல்வர் மற்றும் பலர் பாராட்டி வருகின்றனர். மேலும் தமிழக முதல்வர் தனது பதிவில் தன்னை பற்றி குறிப்பிட்டதால் தான் பெருமையடைவதாகவும், இது வெறும் தனிப்பட்ட சாதனை மட்டும் அல்ல, திருநங்கை சமூகத்தின் கண்ணியம், கல்வி மற்றும் சம வாய்ப்புக்கான உரிமையை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு செயலாகும் என்றும் இவர் ஊடகங்களில் கூறியுள்ளார். வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஒரே வழி நன்கு கல்வி கற்பதுதான் என்ற பேருண்மையை இவர் திருநங்கைகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். இவரது நியமனம் எல்ஜிபிடிக்யூ, அதாவது lesbian, gay, bisexual, transgender or queer சமூகத்திற்கு ஒரு அற்புதமான முன் உதாரணமாகும். இந்த சமூகத்திற்கு அவர் அனுப்பிய செய்தி நேரடியானதும் கவர்ச்சிகரமானதும் ஆகும். ஒரு திருநங்கையை வித்தியாசமாக நடத்தவோ அல்லது வீட்டை விட்டு விரட்டவோ கூடாது, மாறாக அவர்களுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும் என்று இந்த சமூகத்தை நான் வலியுறுத்துகிறேன் என்று அவர் கூறியுள்ளார். ஜென்சி மேலும், எனது ஆங்கிலத்துறை தலைவர் மேரி வித்யா பொற்செல்வியின் வழிகாட்டுதலில்தான் நான் இந்த முனைவர் பட்டத்தை பெற்றேன். அவர் இல்லை என்றால் நான் இந்த உயரத்தை எட்டி பிடித்திருக்க முடியாது என்றும் தன் ஆசிரியரை நினைவு கூறுகிறார். இவர் தனது கல்லூரி அடையாள அட்டையின் படத்தை பகிர்ந்து கொண்டு அதற்கு கனவு நனவாகும் என்று தலைப்பிட்டிருக்கிறார். தன்னை பற்றி கூறுகையில் அவர், என் அம்மா இருந்தவரை பாலின மாற்று அறுவை சிகிச்சையை நான் மேற்கொள்ளவில்லை. அவர் இருந்திருந்தால் நான் அறுவை சிகிச்சை செய்து கொண்டதை கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டிருப்பார். சென்னை வந்த பிறகே எனது நட்பு வட்டம் விரிவடைந்தது. மாற்று பாலின மக்களோடு பழகும் வாய்ப்புகள் எனக்கு நிறைய கிடைத்தது. பிஹெச்டி ஆய்வுக்குள் நுழைகிற வரை நான் ஆண் உடையில்தான் வலம் வந்தேன். அறுவை சிகிச்சைக்கு பிறகே நான் முழுமையாக மாறினேன் என்று கூறுகிறார். எனது குடும்பம் என்னை புறக்கணிக்காமல் ஏற்றுக்கொண்டால்தான் உங்கள் முன்பு பேராசிரியராக இன்று என்னால் நிற்க முடிகிறது. பாலினம் வேறாக இருக்கலாம், ஆனால் உணர்வுகள் ஒன்றுதான். உடல் சவால்களை எதிர்கொள்ளும் குழந்தைகள் எந்த நிலையில் பிறந்தாலும் தன் குழந்தையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெற்றோர்கள் பாலின குளறுபடியில் பிறக்கும் குழந்தைகளை தங்கள் குழந்தைகளாக ஏற்க மறுப்பதன் ரகசியம் என்ன? இது யார் குற்றம்? எந்த குடும்பத்திலும் இப்படிப்பட்ட குழந்தை பிறக்கலாம் தானே? அதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது தானே? குடும்பமும் சமூகமும் இதனை புரிந்து கொண்டால் வீட்டை விட்டு செல்லும் நிலை எந்த மாற்று பாலின குழந்தைக்கும் நேராது என்று சொல்லக்கூடிய ஜென்சியை நம் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவோம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.